இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விரைவில் தொடங்க உள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஜனவரி நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் இருபத்தொம்போதில் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் பன்னெண்டு ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நலப் பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். அது மட்டுமல்லாமல் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளனர். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி, சேர்க்கை உள்ளிட்ட காரணிகளால் பன்னெண்டு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். மேசம். மேச ராசியில் உள்ளவர்கள் தங்களின் வேலை, தொழில் தொடர்பாக பயணத்திற்கான வாய்ப்புகளும் பல வகையில் வெற்றியும் எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நிதிநிலை ரீதியாகவும் சொந்த தொழிலில் லாபம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் புதிய தொழில் வியாபாரம் தொடங்க சாதகமாகவும் புதிய வாய்ப்புகளும் அமையும். அதனால் புதிய வழிகளில் வருமானம் ஆதாரங்கள் திறக்கும். நீங்கள் வேலை வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதிக லாபம் ஈட்டவும் முடியும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் குறிப்பிடத்தக்க வகையில் தங்களின் வேலை, சொந்த தொழிலில் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் மீது எப்போதும் கவனம் தேவை. குறிப்பாக செப்டம்பர் மாதம் முதல் உடல் நல பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
kadagam கடக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் வேலை தொடர்பான பயணங்கள் பல வகையில் நன்மையை தரும். பங்குச்சந்தை, ஊக வணிகம் உள்ளிட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். எதில் முதலீடு செய்தாலும் கூடுதல் கவனம் தேவை. பணத்தை சரியாக கையாளவும். மற்றபடி திட்டமிட்டு செயல்பட வெற்றி தேடி வரும். சிம்மம் சிம்ம ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் வேலை தொடர்பான மாற்றங்களும் இடமாற்றமும் எதிர்பார்க்கலாம். புதிய சூழலுக்கு உங்களை பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் சாதகமான நேரமாகவும் வளர்ச்சியும் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கியத்துவம் செலுத்தவும். கன்னி கன்னி ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் கேதுவின் பிடி விலகுவதால் உங்கள் வேலை தொழிலில் முன்னேற்றமும் அதன் மூலம் நிதி நிலையில் வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் மனைவியுடனான உறவு மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த காலத்தில் உடல் ஆரோக்கியம், குடும்ப உறவை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தவும். வீட்டில் விட்டு கொடுத்து செல்லவும். துலாம் துலாம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் தங்களின் ஆற்றலும் மன உறுதியும் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பம் தொடர்பாக மனக்கவலை, மன அழுத்தம் உருவாகலாம். அதனால் விட்டு கொடுத்து செல்வதும் உறவுகளை வளர்ப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கவும். விருச்சகம் விருச்சிக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் எதிர்பாராத நிதி நன்மைகளும் தொழிலில் முன்னேற்றம், உங்களுக்கான அங்கீகாரம் பெறுதல் என பல வகையில் நன்மைகள் நடக்கும். குறைந்த முயற்சியில் அதிக நன்மைகள் அடைய வாய்ப்புள்ளது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க சிறந்த நேரமாக இருக்கும். தனுசு தனுசு ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் தனிப்பட்ட திறமை, வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுய முன்னேற்றத்தையும் குடும்ப உறவுகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்துவதால் உங்களின் மன நிம்மதியும் நன்மையும் அதிகரிக்கும். மகரம் மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் பல ஏற்ற இறக்கமான சூழலை சந்திக்க நேரிடும். குறிப்பாக உங்கள் குடும்ப உறவுகளையும் வேலை தொழிலில் சமநிலையை பராமரிப்பதிலும் பொறுப்புகளையும் கவனமாக கையாளவும். சவாலான நேரத்தில் உங்களின் உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு அதிலிருந்து விடுபட உதவும். கும்பம் கும்பராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெற்றியும் பயண வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் பணியிடத்தில் சிறப்பாக விளங்க உங்களின் ஆரோக்கியத்திலும் அணுகுமுறையிலும் கவனம் செலுத்துவது நல்லது. மீனம் மீன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் உங்களின் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் சந்திக்க நேரிடும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலும் கருத்து மோதல், மனக்கசப்பு என இருக்கும். அதே சமயம் உங்கள் சொந்த வளர்ச்சி தொடர்பாக புதிய வாய்ப்புகளும் அது குறித்த சாத்தியக்கூறுகளும் உண்டு.
பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் உடல் நலம் தொடர்பான கவலைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் அக்கறை செலுத்தவும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். வரும் நாட்களில் பன்னெண்டு ராசிகளுக்கான விரிவான புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.